நம்ம ஊரில் எதனா கேட்டால் கூட கொடுத்துருவாங்க போல இருக்குது. ஆனால் முருங்கைக்கீரை கேட்டால் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. முருங்கைக்கீரை எங்கே பார்த்தாலும் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. நான் வந்து சின்ன வயசுலேருந்து முருங்கைக்கீரை முருங்காவே சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு. முருங்கைக்கீரை பார்த்தா அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. நான் எப்போவுமே முருங்கைக்கீரை இது போல் காம்பு வச்சு தான் சேர்ப்பேன். ஏன்னா இந்த காம்பில் தான் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. எங்கள் அம்மா வீட்டில் மரமே இருக்குது. அதனால் வரும்பொழுது நல்லா கட் பண்ணி முருங்கைக்கீரையை கிள்ளி கொண்டு வந்து வச்சுட்டேன். நல்லா கழுவி வந்து இது போல் தாம்பூல தட்டில் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று வந்து எப்போவுமே ஒட்டவே கூடாது. அது போல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பூர்ணம் பூத்தா மாதிரி ஆகிடும். அதனால் எப்போவுமே டெய்லி வந்து இந்த இலையை வந்து உதுத்து உதுத்து அப்படியே காய வச்சுட்டே வாங்க. நிழல்லே வந்து 1 வீக் காய வச்சாலே போதும், நல்லா வந்து காஞ்சிரும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி வந்து அந்த இலையை பிரித்து பிரித்து விட்டுட்ருக்கணும். ஏன்னா வந்து அது ஒன்றோட ஒன்று ஒட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். நல்லா 1 வீக் காஞ்சாலே போதும், நல்லா வந்து மொறு மொறுன்னு அப்படியே நல்லா ரெடி ஆகிடும். நம்மளை கையில் வச்சு அப்படியே அமுக்கும் போது அப்படியே தூளாயிடும். இதை வந்து பொடி பண்ணியும் வச்சுக்கலாம். நான் வந்து அப்படியே தான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா வந்து கையில் நசுக்கும் போதே அது அழகாக தூளாயிடும். அதனால தான் நம்ம இது இட்லி பொடிக்கு கூட சேர்த்து செஞ்சு நம்ம இட்லிக்கு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே சூப்பு வச்சு தான் குடிப்பேன். சூப்புக்கு வந்து பூண்டு, மிளகு, சீரகம், தனியா, வெங்காயம், தக்காளி இது மட்டும்தான் நான் சேர்ப்பேன். சில பேர் வந்து எண்ணெயில் வதக்கி சேர்ப்பாங்க. நான் வந்து பச்சையாக தான் அரைச்சி சேர்ப்பேன். எனக்கு வந்து இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த ஃப்ளேவர் சேர்த்து எவ்வளோ தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் வந்து கொதிக்க கொதிக்க அதோட சாறு வந்து நல்லா இறங்கும். கொஞ்சமாக வந்து அந்த பொடியை போட்டு கொதிக்க விடலாம். தேவையான அளவு உப்பு. நான் வந்து 2 டம்ளருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அதனால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுனிங்கன்னா 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இதை வந்து அப்படியே கூட குடிக்கலாம். ஆனால் நாம் என்ன சாப்பிடுவேன், பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வெடிகட்டி கொடுத்தோம்னா சூப்பராக வந்து குடிச்சிருவாங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.